அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam வழக்கம் போல் நம்மள்ட்ட வந்து கன்சல்டிங் வந்த jathagam தான். ஜாதகத்தோடைய அந்த டிகிரி அமைப்புகளை வழக்கம் போல் நான் கட்டத்தில் கொடுக்க சொல்கிறேன். கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஜாதகர் வந்து ஒரு வருடமாக கத்தார் அதில் வந்து நான் இருக்கிறேங்க, எனக்கு எப்படி இருக்கும் என்ன ஏது இந்த மாதிரி வந்து அவருடைய வாழ்க்கையை வந்து கேட்டிருந்தார். எதிர்காலம் எப்படி இருக்கும், தொழில் பண்ணலாமா, அந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்டார். நம்மளுடைய சுபத்துவ பாவத்துவ விதிகள் இவருடைய ஜாதகத்தில் அற்புதமாக பொருந்துதா என்னங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். லக்னம் தனுசு லக்னம், ராசி துலாம் ராசி, சித்திரை நாலாபாதம், சுக்லபட்சம், சதுர்த்தி திதியில பிறந்தவர், முப்பத்தாறு வயது நாலு மாதம் முடிவு. இந்த ஜாதகப்படி லக்னம் எப்படி இருக்குது? லக்னம் பதிமூணு டிகிரி, சனி பதிமூணு டிகிரி, லக்னாதிபதி பன்னிரெண்டு டிகிரி. அப்போ டிகிரி நெருக்கத்தில் லக்னத்தோடையும் லக்னாதிபதியோடையும் சனி தொடர்பு கொள்வது மைனஸ், பண்ணக்கூடாது. அப்படி அவர் லக்ன வலுவையும் குறைக்கிறாரு, லக்னாதிபதி வலுவையும் குறைக்கிறாரு. அதே நேரத்தில் ரெமிடி என்ன? லக்னத்தை குரு தொடர்பு கொள்வார். லக்னத்தை நிஸ்பலமாகி பகை பெற்ற வீட்டில் இருந்தால் கூட லக்னாதிபதி இயற்கை சுபராகி லக்னத்தை தொடர்பு கொள்வது நல்லது. அதே நேரத்தில் லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் உச்சனா இருக்கிறது நல்லது. அப்போ ஓரளவு வலுவான jathagam தான். லக்னத்தில் சனி இருக்கிறதுனால என்ன செய்யும்? பிடிவாத குணம், மந்த குணம், தயக்க குணம், இந்த மாதிரி சோம்பல் குணம் இதெல்லாம் கொடுக்க தான் செய்யும். அதே நேரத்தில் லக்னத்தை இயற்கை சுபர் தொடர்பு கொள்றதுனால நெருக்கமான வட்டாரங்களில் மட்டும் அந்த குணங்கள் வெளிப்பட்டு மறைக்கப்பட்டு இருக்கும். சனியுடைய குணங்கள், நெகட்டிவ் குணங்கள் மறைக்கப்பட்டு குருவுடைய சுபத்துவத்தினால இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா சித்திரை நாலாம் பாதத்தில் பிறந்தவருக்கு இளம் வயதிலேயே செவ்வாய் தசை நடந்திருக்கும். அதுக்கப்புறம் ராகு தசை, ராகு ஒரு டிகிரி, சனி பதிமூணு டிகிரி, மூன்றாம் இடத்துல ராகு கும்ப ராகு உட்காந்து சனியுடைய தொடர்புல இருக்கிறாரு, குருவும் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்த குரு திசை, அந்த மிடில் ஏஜ்ன்னு சொல்லக்கூடிய பத்தொம்போது வயசு இருபது வயசுக்குள்ளேயே குரு திசை ஆரம்பிச்சிருக்கும். அப்போ குரு திசை நல்லா இருக்கணும்ல, லக்னாதிபதி தசை தான். ஆனாலும் அவர் வந்து வீடு கொடுத்தோம் உச்சனா இருந்தா கூட நேரடியாக ஒரு பாவத்துவம், நம்ம குருஜி சொல்ற சுபத்துவ பாவத்துவத்தில் அவர் வந்து பாவத்துவம் பாவத்துவ அமைப்புகள்ல அவர் இருந்துட்டாலே பெரிய நல்லது செய்ய முடியாதுங்க. அதே நேரத்தில் திருமணம் நடந்திருக்குமா? நடந்திருக்கும். ஏழாம் இடத்துல தான் தொடர்பு கொண்டிருக்காரு. அவர் வீடு கொடுத்தவன் அந்த உச்சம் அப்படிங்கிற வலுவையும் ஏழாம் அதிபதி உச்சமா இருக்கிறனாலையும் கலத்திர காரகனான சுக்கிரன் நீச்சமாகி சனியால பாவத்துவம் அடைஞ்சா கூட நீச்சம் பங்க ராஜயோக அமைப்புகள்ல இருக்கிறதுனாலையும் திருமணத்துல தான் கொடுத்திருப்பாரு. எல்லாத்துலயுமே ஒரு திருப்தியற்ற மனநிலைமையை கொடுப்பாரு. அந்த சனி பாவ கலப்புகள் வந்துடும். சனி பார்க்குற எல்லா இடத்துலையும் ஒரு இக்கனா வச்சிருவார்ல, அந்த அடிப்படையில எல்லாத்துலயுமே ஒரு இக்கனா வச்சிருவாரு. இப்போ பார்த்தீங்கன்னா குரு திசை லக்னாதிபதி தசையாவே இருந்தாலும் நல்லா இருக்காதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏழாவது மாசம் வரைக்கும் குரு திசை தான் நடந்துகிட்டு இருந்திருக்கு. குரு திசையில ராகு புத்தியில தான் இவர் எங்க போயிருக்காருன்னா கத்தாருக்கு போயிருக்காரு. இப்போ அங்க வந்து இருக்க முடியுமா? இருக்க முடியாது. என்ன ரீசன்? எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் சுபத்துவம் இல்லாமல் பிறந்திருக்காரு. அப்போ வெளிநாடு வெளிமாநிலம் இந்த மாதிரி தூர இடங்கள்ல இருக்க முடியாது, திரும்பி வந்துருவீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கேயே பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்குது. வேலை அமைப்புகள்ல நிரந்தரமாக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இல்லை, பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. அதனால தான் நான் திரும்ப வந்துட முடியுமா, என்ன வேலையில் இருக்கலாம், தொழில் பண்ணலாமா, இந்த மாதிரி விஷயங்கள் கேட்டேன் அப்படின்னாரு. நீங்கள் திரும்பி வந்துடுவீங்க, அங்கெல்லாம் இருக்க முடியாது. ஆனால் நல்ல காலம் ஆரம்பிச்சிடுச்சு. லக்னாதிபதியாகவே இருந்தாலும் சனியால பாவத்துவம் அடைஞ்ச குரு நல்ல பலன்களை செய்ய முடியாம இருந்தா கூட, ஆனா குருவுடைய வீட்டுல குருவுடைய தொடர்புல சனி வேற எந்த பாவிகள் தொடர்பு இல்லாம, முக்கியமா ராகு சூரியன் இது போன்ற நெகட்டிவ் கிரகங்கள், செவ்வாய் இது போன்ற நெகட்டிவ் கிரகங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமாவாசை சந்திரன், இந்த மாதிரி இணைவுகள் எல்லாம் இல்லாம நல்ல நிலைமையில இருக்கிறதுனால கண்டிப்பா சனி திசை பெரிய நெகட்டிவா உங்களுக்கு செஞ்சிட மாட்டாரு. சனி உங்களுக்கு சுபத்துவ கிரகமாக தான் செயல்பட போறாரு. தனாதிபதியா, முயற்சி ஸ்தானாதிபதியா, வெற்றி ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய இந்த சனி பெரிய நெகட்டிவா செய்ய மாட்டாரு. சனி திசைக்கு பொதுவா சஷ்டாஷ்டக அமைப்புல எந்த புத்திகள் இருந்தா கொஞ்சம் வேலைகள் செய்யாது. ஆனா உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல வேலையா சனி திசையில சஷ்டாஷ்டக அமைப்புல எந்த புத்திகளும் இல்லை. அதே நேரத்துல சுக்கிர புத்தி இந்த லக்னத்துக்கு வரக்கூடாது, தனுசு லக்னத்துக்கு வரக்கூடாது. ஆறாம் அதிபதி எப்பமெல்லாம் வருதோ அப்பமெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகதாங்க செய்வீங்க. அதே நேரத்துல வந்து சனி திசை உங்களுக்கு எக்ஸலண்டா இருக்க போகுது. அதனால நீங்க திரும்ப வந்து சனியுடைய தொழில்கள்ல நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா சனிதான் முதல் நிலை சுபத்துவ கிரகம். இவருக்கு புதன் பத்தாம் வீட்டோடு உச்சனாகி தொடர்பு கொண்டிருக்கிறதுனால இவர் படிச்சிருக்கிறதுலாம் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்காருங்க. ஆனால் அது ரிலேட்டடாக நான் எந்த ஜாபுக்குமே போகலைனார், போக முடியாது. ஏன்னா அவர் உச்சனானா கூட நீச்சனான சுக்கிரனிட்ட அவருடைய வலுவை இழந்து சனியால பாவத்துவமா இருக்கிறதுனால பத்தாம் இடத்துல தொடர்புல இருக்கிறதுனால ஒரு தொழில் வந்து கிடைச்சிடாதுங்க. இவருக்கு அதிக சுபத்துவமான கிரகம் வந்து சனி தான். இரண்டாம் நிலைன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். சனியுடைய தொழில்கள் தாங்க இவருக்கு நல்லா இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா குரு திசை முதல் நிலை சுபத்துவமான கிரகத்துடைய அந்த தொழிலை அமைச்சு கொடுத்துருக்கணும் சனியுடைய இதை. ஏன்னா வந்து குரு வந்து இவருக்கு லக்னாதிபதி, அமைச்சு கொடுக்கல. என்ன காரணம்? பாபத்துவம். இந்த முதல் நிலை இரண்டாம் நிலை சுபத்துவ கிரகங்கள் வந்து நம்ம லக்னத்துக்கு யோகர்கள் தசை நடத்தும் போதுதான் மட்டும் இல்லை, நம்ம லக்னத்துக்கு யோகர்கள் தசை நடத்தும் போது முதல் நிலை சுபத்துவ கிரகமும், நம்ம லக்னத்துக்கு அவயோகர்கள் தசை நடத்தும் போது இரண்டாம் நிலை சுபத்துவ கிரகம் அமையும் அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தால் கூட சுபத்துவம் எல்லாத்தையும் மாற்றும். சுபத்துவ கிரகங்களுடைய தசை என்ன இருந்தாலும் குரு பாவத்துவம், அப்போ முதல் நிலை சுபத்துவ கிரகத்துடைய அந்த தொழில் வந்து செயல்படாதுங்கிற அடிப்படையில இல்ல. இப்போ சனி என்ன இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு எதிரணியை சேர்ந்தவரா இருந்தா கூட நேரடியாக அவயோக அமைப்புகளை உள்ளவர் கிடையாது. குருவால சுபத்துவ அமைப்புகள்ல இருக்கிறனாலையும் சனி தசை நடப்புல இருக்கிறதுனாலையும் அந்த சனி சுபத்துவமாகி பத்தாம் வீட்டோடு தொடர்புல இருக்கிறதுனாலையும் வேற எந்த பாவிகளோடு தொடர்பில்லாம இருக்கிறதுனால சனியுடைய தொழில்கள் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு சனியுடைய காரக தொழில்களை கொஞ்சம் சொல்லி இதுல உங்களுக்கு எது அனுபவம் இருக்குது? சனியுடைய காரக தொழில்கள் விவசாயம், கால்நடைகள், இரும்பு, பழைய இரும்பு, மண், கிரசரு, கல், மரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழிவு பொருட்கள், பினாயிலு, இந்த மாதிரி பாரு ஏகப்பட்டது இருக்குது. அவருடைய தொழில்களில் உங்களுக்கு எதில் அனுபவம் இருக்குமோ, இப்போ ஒரு தொழில் தொடங்குறீங்க, உடனே நீங்கள் பெரிய ஆள் ஆயிட முடியுமா? ஆக முடியாது. உதாரணத்துக்கு சுக்கிரன் உங்களுக்கு வலுத்திருக்கிறாரு, சுக்கிரனுடைய தொழில்களான அந்த டெக்ஸ்டைல் தொழிலில் வந்து நீங்கள் ஈடுபடுறீங்க, பெரிய ஆள் ஆக முடியுமா? முன் அனுபவம் வேண்டும். முன் அனுபவம் இல்லை, இறங்கிடுறீங்க. அப்போ என்ன நடக்கும்னா, எந்த மாடல் அதிகமாக சேல்ஸே ஆகாதோ அந்த மாடலை தான் உங்களுக்கு வந்து அவங்க கொடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் அந்த தொழில் பண்ண போறீங்கன்னா மொத்த விலையை மொத்த விலை கடையில் போய் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுவீங்க. அப்போ மொத்த விலை கடைக்காரன் என்ன செய்வானா, எந்த துணி அதிகமாக சேல்ஸ் ஆகாத துணியை புல்லு உங்களுக்கு கொடுத்துருவான். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, சேல்ஸ் ஆகாத மற்ற துணியை ஏற்கனவே கடை வச்சு அனுபவம் உள்ளவங்களுக்கு கொடுக்க முடியாது, அவங்க வாங்க மாட்டாங்க. அவங்க பார்த்தோன்னே இந்த மாடல் போகாது வேண்டான்றாங்க. ஆனால் நீங்கள் புதுசாக தொடங்கி அனுபவம் இல்லாமல் இருக்கிறதுனால உங்கள்கிட்ட தான் இதை கொடுப்பாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்கும். இப்போ ஒரு மளிகை கடையே போடுறீங்கன்னா எந்த பொருள் தரம் இல்லையோ அதை உங்கள்கிட்ட இறக்கி வச்சுருவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால சனியுடைய இத்தனை துறைகளையும் சொல்லி இதில் உங்களுக்கு எது அனுபவம் இருக்குதோ இல்லை அனுபவத்தை வளர்த்துக்கிட்டு நீங்கள் இதில் இறங்குங்க. சனி திசை என்ன இருந்தாலும் உங்களுக்கு நல்லது தான் செய்ய போறாரு. பெரிய நெகட்டிவ்லாம் உங்களுக்கு வந்து சந்திக்க மாட்டீங்க, நல்லா தான் இருப்பீங்க. அதனால நீங்கள் தைரியமாக இருங்க. திரும்ப நீங்கள் கத்தார்லலாம் இருக்க முடியாது, திரும்ப நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ப்ரிடிக்ஷன். இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்மளுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகள் எப்படி பளிச்சுன்னு இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த jathagam ஒரு உதாரண ஜாதகமாக இருந்தது. பொதுவாக இந்த சுபத்துவ கிரகங்களுடைய தொழில்கள் கணிக்கிறதுல வந்து கொஞ்சம் சிக்கல் இருக்குதுங்க. அதுல இந்த மாதிரி முதல் நிலை இரண்டாம் நிலை சுபத்துவ கிரகங்கள்ல ஒருவேளை அந்த தசாநாதன் தசை நடத்தும் பொழுது சுபத்துவ அமைப்புகள் இருக்கும் போதும் பத்தாம் வீட்டோடு தொடர்புல உள்ள கிரகங்களும் வரும் பொழுதும் அதனுடைய தொழில்கள் அமையறதையும் நாங்கள் வந்து கண்கூடா சில ஜாதகங்கள்ல நான் நிறைய ஜாதகங்கள்லேயே பார்த்துருக்கேன். அந்த அடிப்படையை வச்சு தான் நான் சந்திரனுடைய தொழில்களை சொல்லாம சனியுடைய தொழில்கள்ல வந்து நீங்க முன்னேற விடுவீங்க முன்னேறுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். இவர் கண்டிப்பா முன்னேறிடுவார். சனி திசையில சுய புத்தியில ஒரு பவுண்டேஷன் அமைச்சு கொடுத்து சனி திசை புதன் புத்தியில கண்டிப்பான முறையில ஒரு முன்னேற்றத்தை கொடுத்து ஒரு வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவா வந்து சந்திக்காத ஜாதகங்க. இதே மாதிரி இன்னொரு நாள் உங்களுக்கு அருமையான விளக்கத்தை சொல்லி கொடுக்குற மாதிரி ஏதாவது ஜாதகங்கள் அமையும் போது உங்க கூட வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். ஓம் நமச்சிவாயா.